virudhunagar பழைய பேருந்து நிலையம் அருகில் மதசார்பற்ற கூட்டணியின் திமுக வேட்பாளர் ஏ ஆர் சீனிவாசன் ஆதரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் சிறப்புரை. அப்பொழுது பேசிய அவர், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தேர்தலுக்காக கூட்டணி சேரவில்லை. மத்திய மாநில அரசுகள் தமிழகத்தையும் இந்தியாவையும் குட்டி சுவர் ஆக்கிவிட்டதாகவும் அவரை சரி செய்ய தேர்தலில் இணைத்து இருப்பதாகவும் பிஜேபிக்கு காவடி தூக்கும் முதல்வர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் வாரிசா? உண்மை விவசாயி என கூறும் முதல்வர் பச்சை துண்டு போட்டால் விவசாயியாக முடியாது. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவர் முதல்வர் எடப்பாடி தான். விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்காத முதல்வர் உண்மையான விவசாயியா? தமிழகம் எந்த தொழிலில் வெற்றி நடை போடுகிறது? எல்லா தொழிலையும் அழித்துவிட்டு விளம்பரத்தில் மட்டுமே வெற்றி நடை பெறுவதாகவும் ஊழல் பண்ணுவதில் நோபல் பரிசு பெறுவதில் உலக அளவில் எடப்பாடியை மிஞ்சும் யாருமில்லை. நடைபெறும் ஆட்சி நாட்டை சுடுகாடாக்கி வருவதாகவும் 100 ஆண்டுகள் நாட்டை முன்னோக்கி கொண்டு சென்று விட்டதாகவும் குற்றச்சாட்டு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போல் இந்த தேர்தலிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறும்.
நடைபெறுகிற இந்த தேர்தலில் தமிழகத்திலே எப்படி நம்முடைய கூட்டணி 200 கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஆதி தமிழர் பேரவை, அனைத்து கட்சிகளை சார்ந்திருக்கிற நம்முடைய முன்னணி தலைவர்களே, வாக்காளர் பெரியோர்களே,
இந்த பொதுக்கூட்டத்தில் சரி நேர இன்மை குறைந்து விட்டது. இதில் பங்கெடுத்திருக்கிற இதுல.
இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஏதோ இந்த தேர்தலுக்காக நாங்கள் கூட்டணி சேரவில்லை. 2021 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து போட்டியிட வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணி அமையவில்லை. மத்தியிலே பாஜக, மாநிலத்திலே அதிமுக என்கிற இந்த இரண்டு ஆட்சிகளும் இந்தியாவையும் தமிழகத்தையும் குட்டிச்சவராக்குகிற அப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுகிற போது அந்த பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டுமே என்கிற நோக்கத்தோடு தான் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது 4.5 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட்டது. அந்த பிஜேபிக்கு காவடி தூக்குகிறார் எடப்பாடி. அவர் என்ன அவர் உண்மையான ஜெயலலிதாவுடைய வாரிசு என்று சொல்ல முடியுமா? மூச்சுக்கு மூச்சு அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, பிஜேபிக்கு காவடி தூக்குவதுதான் அம்மா அவருடைய உண்மையான லட்சியமா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எடப்பாடியை பார்த்து கேட்கிறேன், பச்சை துண்டு கட்டிட்டா பரம்பரை விவசாயி யாரும் இல்லாமா?
பச்சை துண்டை மேல போட்டா நீங்க உண்மையான விவசாயி ஆயிடலாமா? என்னை கேட்டால் நான் சொல்லுகிறேன், எடப்பாடியை விட விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்திருக்கிற துரோகி வேற யார் இருக்க முடியும்? இந்த உலகமே, இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த விவசாய போராட்டத்துக்கு ஆதரவளிக்காத ஒரு முதலமைச்சர் எப்படி உண்மையான விவசாயியா இருப்பாரு? எப்படி பரம்பரை விவசாயியா இருப்பாரு? அது மட்டும் இல்ல, பாருங்க நம்ம. எனவே இந்த 5 ஆண்டு காலத்தில் அது மட்டுமல்ல, இன்றைக்கு இடஒதுக்கீடு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பொதுத்துறையே இல்லைன்னு வச்சுக்குவோம், அப்புறம் இடஒதுக்கீடு எங்க இருக்கும்? 69% எங்க இருக்கும்? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 10%, 18%, மலைவாழ் மக்களுக்கு 1% இடஒதுக்கீடு இருக்குமா? அந்த இடஒதுக்கீடு கொள்கையை இல்லாமல் ஆக்குகிற பிஜேபியோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, தமிழ்நாட்டை இன்னைக்கு எந்த களமாக மாற்றுகிறீர்கள்? தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்க இணக்கமா இருக்கோங்கிறீங்க. நான் கேட்கிறேன், நீங்க இணக்கமா இருந்து என்ன இது வரைக்கும் சாதிச்சீங்க? தமிழ்நாட்டுக்கு எத்தனை தொழிற்சாலை வந்திருக்கு? தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சி திட்டம்? தமிழ் மொழிக்கு என்ன வளர்ச்சி? தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைச்சதா? மீதி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நம்முடைய பணத்திலே கல்லூரி கட்டுறோம். பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இவ்வளவு பணத்தை போட்டு கல்லூரி கட்டியிருக்கீங்களே தவிர இந்த 11 மருத்துவக் கல்லூரியிலே இதுவரையிலே ஒரு மாணவருக்காவது அட்மிஷன் கொடுத்திருக்காங்க? ஒரே ஒரு மாணவர். இதே காலத்தில் அனுமதி கொடுத்திருக்கிற மற்ற மாநிலங்களிலே மாணவர்களை சேர்க்கிறார்கள். உங்களுக்கு பாதுகாப்பு, ஓபிஎஸ்க்கு பாதுகாப்பு, எடப்பாடிக்கு பாதுகாப்பு, அமைச்சர் பெருமக்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா ஒருவேளை மோடியை நீங்க முணுக்குன்னு கோச்சுக்கிட்டா மறுநாளே சிபிஐ வந்து நிக்குமே, மறுநாளே ரெய்டு நடக்குமே, மறுநாளே சொத்து பறிமுதல் ஆகுமே. எனவே இப்படிப்பட்ட கொள்ளையடித்த சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் மோடிக்கு காவடி தூக்குறீர்களே தவிர இதுல என்ன தமிழ்நாட்டு நலன் இருக்கிறது? என்ன தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக நீங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்கள்? ஆகவே எது இன்னைக்கு தமிழ்நாடு தொழில் வளத்திலே பிந்திக்கு இருக்கிறது, சிறு தொழில் அழித்து விட்டது, கைத்தொழில் படுத்து கிடக்கிறது, விவசாயம் சொல்ல முடியாத நெருக்கடிக்கு ஆளாகிவிட்டது, எல்லாமே அழிந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க விளம்பரம் என்ன போடுறீங்க? வெற்றி நடை போடும் தமிழகமே.
எல்லாவற்றையும் அழித்து விட்டு விளம்பரம் மட்டும்தான் வெற்றி நடை. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, ஒரு விஷயத்துல உண்மையிலேயே தமிழ்நாடு வெற்றி நடை போடுகிறது என்ற அதை நாங்க சொல்ல, ஊழல் பண்றவனுக்கு மட்டும் பரிசு கொடுக்க விட்டாங்க. ஒருவேளை நாளைக்கு எவனாவது ஒருத்தன் ஆரம்பிச்சு உலகத்திலேயே அதிகமா ஊழல் பண்றவனுக்கு ஒரு நோபல் பரிசுன்னு அறிவிச்சான்னு வைங்க, உலகத்துல இருக்கிற எந்த நாட்டுக்காரனும் எடப்பாடி கிட்ட போட்டி போட முடியாது, ஓபிஎஸ் கிட்ட போட்டி போட முடியாது. நோபல் பரிசு அவங்களுக்கு தான். அதுல மட்டும்தான் வெற்றி நடை போடுறீங்களே தவிர வேற எதுல வெற்றி நடை போடுறீங்க? நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடி இதை மேடையில பேச முடியுமா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்கிறோம். உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க pollachi யில பொதுக்கூட்டத்தை போட்டு பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? 234 தொகுதிகளிலேயும் நாம் மகத்தான வெற்றி பெறுகிற அந்த நிலைமையை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வந்திருக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், அநேகமாக எல்லா தொகுதிகளிலேயும் இந்த அணி மகத்தான வெற்றி பெறப் போகிறது என்கிற உறுதி இன்றைக்கு தெரிகிறது. இது ஒண்ணும் புதுசு கிடையாது. இருக்கிற போது நாடாளுமன்ற தேர்தலை விட இன்னொரு 100% அபரிமிதமான மகத்தான வெற்றியை இந்த அணி பெறப்போகிறது. அந்த வெற்றியை உறுதி செய்வதற்கு.